சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா. வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தமிழர் கட்சி சார்பாக தமிழ்நாட்டில் சீர்கெட்டு கிடக்கும் சட்ட ஒழுங்கை காக்க கோரியும், மின் கட்டண உயர்வை திரும்ப பெற கோரியும் தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு கோயம்புத்தூர்ல மட்டும் கோயம்புத்தூர்ல மட்டும் அனுமதி மறுத்திருக்கிறாங்க. காவல்துறை உயர் அதிகாரிகள் அவர்கள் எங்களுடைய உறவுகள் தான். அவர்களுக்கு ஒரு கோரிக்கை, நாங்க திமுக போட்ட ஊழல் வழக்கில் இப்போ சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை விடுதலை செய்யறோம்னு சொல்லி போராட்டம் பண்ணலப்பா. செந்தில் பாலாஜியை விடுதலை செய்யுங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்கல்ல திமுகவும் அதன் கூட்டணிக்காரங்களும், அந்த அந்த மாதிரி போராட்டம் நாங்கள் பண்ணல. சாதாரண பெட்டிக்கடை வச்சிருக்கிறவங்க முதற்கொண்டு பாதிக்கப்படக்கூடிய மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்பதற்கான மக்கள் அன்றாடம் பேசுகின்ற குரலற்றவர்களின் குரலாக, மக்களின் குரலாக ஒலிப்பதற்குத்தான் நாம் தமிழர் கட்சி உங்கள்கிட்ட அனுமதி கேட்டு நிற்கிறோம். இதுக்கு நீங்க அனுமதி மறுக்கிறீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களே, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் அங்கீகாரம் பெற்றிருக்கு. எட்டு விழுக்காடு வாக்கு வங்கியை பார்த்து ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு பயப்படுறாரு. இந்த பயம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு ஸ்டாலின் அவர்களே.
பிடிச்சிருக்கு, இந்த பயம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க இனிமேல் பயந்துகிட்டே தான் இருப்பீங்க. பாருங்க, காவேரி பிரச்சனைக்கு அனைத்து கட்சி கூட்டம் கூடிதான் நீங்க இந்த வரலாறு முழுக்க பார்த்திருப்பீங்க. ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் கூடனா எங்க சீமான் அவர்கள் சம்பவம் பண்ணிடுவார் அப்படின்னு பயந்து கொண்டு சட்டமன்றத்தில் உள்ள அனைத்து கட்சி கூட்டம் என்று எங்களுக்காக பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறார். ஐயா ஸ்டாலின் அவர்களை, நீங்கள் முதலமைச்சராக இருக்கலாம், ஆனாலும் நீங்கள் தொடை நடுங்கி ஸ்டாலின் தான் அமைச்சர் அவர்களே, முதலமைச்சர் அவர்கள் தொடை நடுங்கிறீர்கள், எங்களை பார்த்து பயப்படுறீங்க. மின்சார கட்டண உயர்வு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி பத்தொன்பதாயிரம் கோடி நிதி இழப்பு யாருக்கு? மின்சார வாரியத்திற்கு. இப்போ சரி, மின்சார வாரியம் கடன்ல தத்தளிக்குதுங்க. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல கடன் எவ்வளவு இருந்தது? நாற்பத்தி மூணாயிரம் கோடி. இப்ப எவ்வளவு? மூணு மடங்கு அதிகரிச்சு மூணு மடங்கு மேல அதிகரிச்சு.
தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.